அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, அனைவரும் நன்றாக இருப்பீர்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். அனைவரும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை புரியட்டும். வருகின்ற தமிழ் புத்தாண்டு, குரோதி ஆண்டு என்று சொல்லக்கூடிய அறுபது தமிழ் வருடங்களில் முப்பத்து எட்டாவது ஆண்டு இந்த ஆண்டுங்க. இதற்கு குரோதி ஆண்டு அப்படின்னு பெயர். உங்களுடைய ராசிக்கு இந்த ஆண்டு, இந்த பனிரெண்டு மாத காலகட்டம் எங்கெல்லாம் நன்மைகளை வழங்க இருக்கின்றது, அந்த இடங்கள்ல நம்ம எங்கெல்லாம் நன்மை வழங்கணும்னு சொல்கிறோமோ அந்த இடங்களில் நீங்கள் கூடுதலாக உங்களுடைய முயற்சியை, கூடுதலாக உங்களுடைய உழைப்பை செலுத்தி நற்பலன்களை இன்னும் சற்று அதிகமாக எடுத்துக்கிடலாம். எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்கணும் அதை தான் ரெண்டாம் கட்டமாக பார்க்க போகிறோம். அதாவது அந்த இடங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையாக அமையும். அப்போ நம்ம அதை என்ன பண்ணணும், அந்த இடங்களில் பெருசாக நம்ம கவனம் செலுத்தாமல் அங்கிருந்து டிவியேட் ஆகி வெளியில் நின்றுட்டோம்னா அந்த தாக்கங்களை நம்ம குறைச்சிக்கிடலாம். அதனை அடுத்ததாக மூன்றாவது பாகமாக உங்களுடைய ஜாதகத்தில் சில கிரக அமைப்புகள் இப்படி இருந்தால் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, இது நிச்சயமாக ஒரு ஐம்பது சதமானம் உங்களுக்கு பலித்தே தீரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு உங்களுடைய வாழ்வில் என்ன ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். மீனம் மீனராசி நேயர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி முழு நட்சத்திரம், அதனை அடுத்ததாக ரேவதி முழு நட்சத்திரம். இதில் பிறந்தவங்க அனைவருமே இந்த மீனராசிக்குள்ளாக தாங்க வருவீங்க. மீனராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் எங்கு உங்களுக்கு நன்மைகள் சிறப்புகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் மிக சிறப்பாக இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வெளியிடங்களில் போய் செட்டில் ஆகணும், வெளியிடங்களில் வேலை பார்க்கணும் அப்படின்னு அந்த வெளிநாடு வெளிநாடு வெளிமாநிலம் அப்படின்னு அந்த மோகத்தில் இருக்கீங்களோ அவர்கள் தாராளமாக இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கலாம். வெளிநாட்டு யோகம் இந்த காலகட்டத்தில் இனிதே உண்டு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, உங்கள் சகோதர உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக படிப்படியாக குறைகின்ற ஒரு ஆண்டு. பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடைபெறுகின்ற ஆண்டு. எதிர்பாராத விதமாக திடீர் திடீர்னு உங்களுக்கு பெரிய மனிதர்கள்கிட்ட இருந்து, உறவினர்கள்கிட்ட இருந்து சின்ன சின்னதாக உதவிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டு. ஏன்னா உதவிகளை எதிர்பார்க்க வேண்டிய சில சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படாது, பின்னாடி சொல்கிறேன். அந்த மாதிரி நேரங்களில் சின்ன சின்னதாக உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. நீண்ட நாளாக விற்க முடியாத சொத்துக்கள் அல்லது விற்க முடியாத வீடு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று விற்கிறதுக்காக ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், ஆனால் ஏதாவது ஒரு காரணங்களால் அது தள்ளி போய்கிட்டே இருக்குது, விற்க முடியலை அப்படின்னு யாரெல்லாம் கொஞ்சம் சங்கடப்பட்டிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் விற்க முடியாத சொத்துக்களை விற்பதற்கான ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. அதனை அடுத்ததாக திருமண அமைப்புகள்.
ஓடு ஓடு ஓடி என்னதான் பொண்ணை பார்த்தாலும் ஒன்றும் வேலைக்காகலை அப்படிங்கிற மாதிரியான மனசங்கடப்படுற படுறவங்களுக்கு கூட மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடம் திருமண அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய ஏற்றம் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான சின்ன சின்னதான தன வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் ஒரு அது சமாளிக்கிற அளவுக்கு பெருசாக வளர்ச்சியை கொடுக்குற அளவுக்கு கிடையாது. சின்ன சின்னதாக அவ்வப்போது இந்த அத்தி பூத்தார் போல் சொல்ல முடியாது. அந்த மாதிரி மாதத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு திடீர்னு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, ஆலய தரிசனங்கள் செய்வது, குலதெய்வ வழிபாடு செய்வது, நீண்ட நாட்களாக வைத்து கொண்டிருந்த நேர்த்திக் கடன்களை முடித்து காட்டுவது, தொலைதூர பயணங்கள் செய்வது, இந்த சுற்றுலா மாதிரியான அமைப்புகளுக்கு, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு, இதற்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பு. ஆன்மீக அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு ஆன்மீக நாட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகின்றது. அதேபோல் இந்த பூர்வீக அமைப்புகளில் வீடு கட்டுறது, ஒரு சொத்து வாங்கி போடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு இடத்துல சொத்தை விற்று இன்னொரு இடத்துல சொத்தை வாங்கி இடத்த மாற்றி அமைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது நண்பர்களே. உயர்கல்வியில் இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இடமாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த உத்தியோக இடமாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். சின்ன மருத்துவ உதவிக்கு பிறகாக புத்திரபாக்கியம் கிடைக்கின்ற காலகட்டம். ஆக இந்த இடங்கள் தான் நண்பர்களே, மீனராசியை பொறுத்த மட்டும் இந்த இடங்கள் உங்களுக்கு நன்மைகளை வழங்குகின்ற அமைப்புகளில் உண்டு. சரிங்களா? சரி, எங்கே கவனமாக இருக்கணும்? இதுதாங்க நிறைய இடங்கள் உண்டு. ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு பனிரெண்டில் சனி, ஜென்மத்தில் ராகு, ஜென்மத்திற்கு ஏழாம் இடத்துல கேது, ராசிநாதனான குரு பகை வீட்டில் பலவீனம் அடைகிறார். கோச்சாரத்தில் ராஜகிரகங்களின் அமர்வு எதுவுமே வெளிப்படையாக சொன்னோம்னா உங்களுக்கு பலமாக இல்லை. அந்த விதத்தில் நான் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அனைத்திலும் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக எங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சில இடத்த மட்டும் நான் சொல்கிறேன். பொருளாதார ரீதியாக பெரும் வளர்ச்சி கிடையாது. அப்போ தொழிலில் தேவையில்லாத முதலீடு போடுறது, இந்த ஷேரில் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் தொழிலை வந்து பிரான்ச் ஓப்பன் பண்ணுறேன், அதை விரிவுபடுத்துகிறேன், கொஞ்சம் சின்னதாக இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு எதையாவது பண்ணி கடனில் சிக்கிக்கிடாதீங்க நண்பர்களே. வெளிப்படையாக சொல்லணும்னா மீனராசிக்காரங்க பொருளாதார ரீதியாக கடன் அமைப்புகளில் சிக்குகின்ற ஆண்டு இந்த ஆண்டு. அப்போ நம்ம தேவையில்லாதவற்றில் அகலக்கால் வைத்து தொழில் ரீதியாக பொருளாதார முதலீடுகளை போட்டு கடனில் சிக்கிறதுக்கு பதிலாக அழகாக வேலைக்கு போயிடலாம். இல்லை தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க இருக்கிற தொழிலை மட்டும் உருட்டலாம். சரிங்களா? பெரிய அளவில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நம்ம போயிட்டு எதுலேயும் சிக்கிக்க வேண்டாம், முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கி கடன் வாங்கி எதையும் செய்யாதீங்க. ஏன்னா இந்த கடன் வாங்கி கடன் வாங்கி நீங்கள் செய்கிறதுனால தான் பிரச்சனையிலேயே சிக்கிறீங்க. மூன்றாவது, உடல்நிலையில் இந்த ஆண்டு அடிக்கடி தொந்தரவுகள் ஏற்படும். உடல்நிலையில் பார்த்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் திடீர் திடீர்னு ஏதாவது உடல்நல தொந்தரவு வர்றது, கொஞ்சம் அது ஹெவியாக மருத்துவ செலவுகளை வைக்கிறது, அந்த மாதிரி மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அதனை அடுத்ததாக உறவுகளுக்கிடையே, குறிப்பாக கணவன் மனைவி உறவுக்கிடையில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், அது ஓரளவு கண்ட்ரோலில் வந்துடும். பட் இருந்தாலும் குடும்ப உறவுகளுக்கிடையே கசப்புக்களை ஏற்படுத்துகின்ற காலகட்டம். தேவையில்லாத இடங்களில் தேவையில்லாத செயல்பாடுகளில் போயிட்டு தேவையில்லாத இடங்களில் தேவையில்லாத செயல்பாடுகளில் போயிட்டு அடுத்தவங்க விஷயத்தில் தலையிட்டு வீண் அவப்பெயரை ஏற்படுத்தி கொள்கின்ற காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, பொருளாதார ரீதியாகவும் சரி, மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடுறது சார்ந்தும் சரி, இந்த காலகட்டத்தில் தயவு கூர்ந்து அகலக்கால் வைக்காதீர்கள். இதில் உங்களுக்கு சில பின்னடைவான அமைப்புகளை ஏற்படுத்துகின்ற ஒரு விதமாக தான் இந்த ஆண்டு அமைகின்றது. நீங்கள் இந்த இடத்தில் அடி வாங்குவீர்கள், அந்த இடத்தில் அடி வாங்குவீர்கள் அப்படின்னு நான் விரிவாக பலன் சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா நீங்கள் மீனராசிக்காரங்க என்ன இப்படி நெகட்டிவாக சொல்கிறீங்க அப்படிலாம் நீங்கள் கேட்டாலும் கோச்சாரத்துக்குன்னு ஒரு இருபது சதமானம் பலம் உண்டு, அவ்வளவுதான். உங்கள் சுய ஜாதகம் வலுத்திருந்தால் நீங்கள் நன்றாகவே இருப்பீர்கள், நல்ல தசா புக்தி போச்சுன்னா. ஆனால் அந்த இருபது சதமானத்திற்குட்பட்டும் சில இடங்களை நம்ம கவனிச்சிருந்துக்கணும். உடல் நலத்தில் கவனிச்சிருந்துக்கணும், பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காமல் இருக்கணும், தொழில் ரீதியாக அகலக்கால் வைக்காமல் இருக்கணும். உறவுகளில் குறிப்பாக கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையில கடுமையான கருத்து முரண்பாடுகளை கொடுக்குற அமைப்புகள் இருக்குது, அதில் கவனமாக இருந்துக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் வயதானவர்கள் குழந்தைகளுக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப இந்த ஹெல்த்தில் தான் மருத்துவ செலவுகள் அப்பப்போ வச்சுக்கிட்டே இருக்கும். இந்த காலகட்டத்தில் போயிட்டு ஏதாவது ஒரு சொத்து வாங்குறீங்க, இடம் வாங்குறீங்க, ஏதாவது ஒரு வண்டி வாகனம் வாங்குறீங்க, எல்லாமே கடனை ஏற்படுத்தி தான் பண்ண முடியும், கையில் வச்சு பண்ண முடியாது. சரிங்களா? அதனால் பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, பிறரின் விஷயத்தில் தலையிட்டு அவமானப்படுவது, இது எதையுமே பண்ணாமல் அழகாக நகர்ந்துக்கிடுங்க. வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆண்டு உங்களுடைய வளர்ச்சிக்கான ஆண்டு இல்லை. நீங்கள் இருக்கின்ற இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கே அமைதியாக உங்கள் வேலையை மட்டும் பார்க்க வேண்டிய ஆண்டு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இதுக்கு மேலே நம்ம நீட்டி நீட்டி பலன் சொன்னோம்னா அது உங்களுக்கு தான் ஏதோ ஒரு உங்களுடைய மன உறுதியை உடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இந்த பதிவை எதிர்மறையாக எடுத்துக்க எடுத்துக்கிட வேண்டாம், கொஞ்சம் கவனமாக நிதானமாக நடந்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்காக இந்த பதிவினை எடுத்துக்கொண்டால் போதுமானது. சரிங்களா? அன்பு நண்பர்களே, இது கோச்சாரம் இருபது சதமானம். சரிங்களா? உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ நான் சொல்கிற சில கிரக அமைப்புகள் இருந்ததுன்னா இந்த கெடுபலன்கள் கொஞ்சம் குறையும். சரிங்களா? அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்துங்க, ராசி கட்டத்தை எடுத்துக்கிடுங்க. அந்த ராசி கட்டத்தில் கும்ப வீட்லேயோ, கும்ப ராசி இருக்கு இல்லையா உங்கள் ஜாதகத்தில், அந்த கும்ப வீட்லேயோ அல்லது ரிஷப வீட்லேயோ, கும்ப வீட்லேயோ ரிஷப வீட்லேயோ, ரெண்டுத்துல ஏதாவது ஒரு வீட்டில் இல்லை ரெண்டு வீட்லேயும் கூட நான் இப்போ சொல்கிற கிரகங்கள் இருக்கான்னு பாருங்கள். குரு, சுக்கிரன், சனி, புதன், இந்த நாலு பேரில் யாரேனும் ஒருவரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவர்களோ, ஒன்று ரிஷப வீட்லேயோ இல்லை கும்ப வீட்லேயோ இல்லை ரெண்டு வீட்லேயோ ஒருத்தர் அந் சுக்கிரன் அங்கே சனி இங்கே அப்படிங்கிற மாதிரி அமர்ந்திருந்தாலும் கூட ஓகே தான். அந்த மாதிரி இந்த நான்கு கிரகங்களில் யாரேனும் ஒருவராச்சும் இப்போ நான் சொன்ன இந்த வீடுகளில் அமர்ந்திருக்கின்றார்கள் என்றால் இப்போ நான் சொன்ன கெடுபலனின் அளவு சற்று குறையும். சரிங்களா? அதனால் அது ஓரளவுக்கு உங்களுடைய லைஃப்பை நகர்த்துறதுக்கு சிறப்பாக அமையும். அது இருந்ததுன்னா கெடுபலன் குறையும் அப்படின்னு நீங்கள் தைரியமாக இருந்துக்கிடலாம். சரிங்களா?
ஆக அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம பரிகாரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பைரவரை வழிபடுறது, நரசிம்ம பெருமானை வழிபடுறது, இதெல்லாம் ரெண்டாம் பட்சம். தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குறிப்பாக தொழில் பொருளாதாரம், இதில் அகலக்கால் வைக்காமல் இருப்பது, குடும்ப வாழ்க்கையில் வீண் பிரச்சனைகளை இழுத்து கொள்ளாமல் இருப்பது, ஈகோ பார்க்காமல் இருக்கிறது. அந்த எங்கெல்லாம் அடி வாங்குவீங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டணும்னா அங்கெல்லாம் நிதானித்து அகலக்கால் வைக்காமல் நீங்கள் நகர்ந்தீங்க, கொஞ்சம் ஆசைகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நகர்ந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆண்டு பெரும் பிரச்சனைகளை சிறும் பிரச்சனைகளாக குறைச்சி கொடுக்கும். அதான் பரிகாரம். வாழ்வியல் ரீதியாக வந்துடணும். அதன் பிறகு தான் நீங்கள் பைரவர் கோவிலுக்கு போகிறது, சனிக்கிழமைகளில் தீபம் போடுறது, இந்த வேலைகள்லாம். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல ஈசன் உங்களுக்கு அருள் புரியட்டும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.